Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொத்தமல்லி துவையல் செஞ்சுக்கலாம். கொத்தமல்லி தொக்கு. இப்போ நான் வந்து ரெண்டு கட்டு கொத்தமல்லியை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா தண்ணியெலாம் வடிச்சிட்டு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், எட்டுலேருந்து ஒம்பது காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு பெருங்காயம். இதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த கடுகையும் வெந்தயத்தையும். இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். புளி சின்னதாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. இப்போ நம்ம ஒரு வாணல் வச்சு எண்ணெய் எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கலாம் இந்த கடுகு வெந்தயத்தையும். கடுகு வெடிக்குது, வெந்தயம் வறுந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த பெருங்காயத்தை வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த காஞ்ச மிளகாயை வறுத்துக்கலாம். இப்போ பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த மிளகாயை போட்டுக்கலாம். மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் இஞ்சி வச்சுருக்கேன், அதையும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த எண்ணெயிலேயே இந்த கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். லேசாக வதக்கினா போதும். இந்த ஈரம் போன பிறகு வதக்கினா போதும். இது கூட இந்த புளியையும் போட்டுக்கலாம். அப்போ நல்லா சாஃப்டாகிடும் புளி, அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கால் ஸ்பூனுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன், பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். நம்ம இப்போ கொத்தமல்லியை தொக்குக்கு வதக்கிட்டோம். ஆறு ஆற வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கடுகு, வெந்தயம், பெருங்காயம், நம்ம மிளகாயை அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து மல்லிக்கீரையும் ஆற வச்சுருக்கேன். ஆஞ்ச அரைச்சிக்கலாம் இதையும் சேர்த்து. இப்போ மல்லி இலையும் போட்டு அரைச்சிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைக்கும் போது ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா நைஸாக அரைக்க முடியல. இப்போ வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய்க்கு ஊற்றிருக்கிறேன். இப்போ கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டே மிளகா கிள்ளி போடுவோம். ஏற்கனவே பெருங்காயெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ நம்ம அதெல்லாம் போட வேணாம். இப்போ நம்ம இந்த தொக்கை எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
நம்ம இது ஃபுல்லாக போட்டாச்சு. இந்த எண்ணெயில் இதை நல்லா ஒரு பெரட்டி பெரட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா வாசனையாக கமகமன்ட்டு இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் வந்து மல்லி விளையும், அதனால் வந்து நாங்கள் உரலில் அரைப்போம். அதில் வந்து நைஸாக அரைக்க மாட்டோம், கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைப்போம். சூப்பராக இருக்கும். ஹாஸ்டலுக்கு நான் கவர்மெண்ட் ஹாஸ்டலில் படித்தேன்னு சொல்லியிருக்கிறேன். அங்கே கொடுத்து விடுவாங்க. ஹாஸ்டல் வார்டன்லேருந்து எல்லாருமே எங்களை மல்லி இலை கொண்டு வாமா அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் பொங்கல் முடிஞ்சு போகும்போது எல்லாருக்கும் கொண்டு போவோம். பை நிறையா எல்லா காட்டிலையும் பிடிங்கிட்டு போவோம். வழி நடுக அப்புறம் பாதெல்லாம் கிடையாது ரோடு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சுக்கலாம். நம்மளோட கொத்தமல்லி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம வந்து ஒரு மாதம் கூட வெளியில் வச்சுக்கலாம். ஃபுல்லாக நல்ல நெய்யிலே செஞ்சுருக்கிறதால இந்த கடுகும் வெந்தயமும் நம்மளை இது நல்லா பாதுகாத்து வச்சுக்கும். ஈரம்படா ஸ்பூனில் எடுத்தால் பாருங்கள், சாதமும் இந்த வானந்தான் பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். சூப்பராக கொத்தமல்லி சாதம் ரெடி ஆகிடுச்சு.